வணக்கம் அன்புள்ளங்களுக்கு, இது ungal pookkadaikaran Tenkasi Ayyapuram. இது ஒரு வெற்றி வேறு மாலைங்க. வெற்றி வேறு இந்த சைஸில் கட் பண்ணிக்கிட்டு இதில் ஒரு மூணு கிலோ வெற்றி வேர் இருக்குது. இது மூணு கிலோ வெற்றி வேரையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அப்புறம் மாலை ஆரம்பிக்கலாம். மொத்த வேரையும் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். கட் பண்ணியாச்சு. மாலை ஸ்டார்ட் பண்ணுறேன். அதாவது முதல்ல அந்த ரெண்டு ரெண்டு வேராக எடுத்து வச்சு கட்டினோம் அப்படின்னா அந்த கேப் வந்து ஒன்று போல் அடைப்படும். அதிகமாக வேர் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த அளவுக்கு அடைப்படாது. அங்கங்கே நமக்கு அந்த கேப்புகள் தெரியும். இது எல்லா பக்கமும் ஒன்று போல் நமக்கு தெரியும் பார்க்குறதுக்கு. இப்படி வைக்கல கொஞ்சம் கொஞ்சமாக பெரும்பாலும் யாரும் வச்சு கட்ட மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறது வந்து மாலை ஃபினிஷிங்காகவும் இருக்கும். கட் பண்ணி முடிச்ச பிறகு பார்க்குறதுக்கு இதே உயரத்துக்கு ஒரு ஒன்றரை ஜான் இதே மாதிரி இப்படி கட்டிக்கிட்டே இருக்கலாம். பெரும்பாலும் பொடி வேராக இருந்தால் நம்ம கொஞ்சம் கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். சின்ன வேரை விட பெரிய வேர் வந்து கொஞ்சம் இடத்த அடைக்காது. அதனால் சின்ன வேர் கொஞ்சம் இடத்த அடைக்கும்.
அப்படி சுற்றி சுற்றி தான் எடுத்துடலாம் இல்லையா?
ம்
எடுத்து கட்டவும் அப்படி குத்து குத்து.
இல்லை, அப்பவும் ரெண்டு ரெண்டாக தான் வைப்பேன். ஏன்னா அந்த வேறு வரிசை ஒன்றும் கிடைக்காது.
ம்
என்னன்னா அங்கிட்டு இங்கிட்டும் அட அடப்பு இல்லாமல் திர திரையாக நிற்கும்.
ம் ம்
நமக்கு எங்கோடி பார்த்தாலும் அடப்பாக தெரியணும். அதுக்கு தான் வைக்கிறது.
ம். இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் உள்ள வேறு மாதிரி இருக்கு.
வேறு இப்போ தானே வரும். கருப்பு வேறு வெள்ளை வேறு.
ம் அதான் வெள்ளை வேற காணுமே, இது கருப்பாக இருக்கு.
இது வாங்கி அப்படியே ஸ்டாக்கு கடையில் இருந்திருக்கும், விற்றுருக்காது எனக்கு சொன்ன மாதிரி.
ம் ம்.
கெட்டு போகக்கூடிய சமாச்சாரம் கிடையாது. ரெண்டாவது வண்டு கிண்டு கிடைக்காது மேலே.
வண்டு இது கிடையாது.
ரெண்டாவது நம்ம மேலே வண்டு கடிச்சா அதை வச்சு தேய்ச்சாச்சுன்னா அந்த இது வண்டு கடி இருக்காது.
ஆ.
பாயை சுற்றி இந்த வேற போட்டு படுத்தோம்னா வண்டு பக்கத்தில் அந்த வாடைக்கு வரவே செய்யாது, கடிக்கவும் செய்யாது.
அப்படியா?
ஆமாம்,
ம்.
அந்த காலத்தில் காட்டுக்குள்ளே அந்த முனிவர்கள்லாம் தவம் இருக்கிறது தான் பயன்படுத்துகிறாங்க.
அப்படியா?
ஆமாம், இல்லைன்னா இருக்க முடியாது.
ம்.
பூச்சி பொட்டைகள் பக்கத்தில் தவம் பண்ண முடியாதுல்ல, பக்கத்தில் இருந்து இப்படி.
ஆமாம் ஆமாம்.
பெரும்பாலும் வாழை நாருக்கு பதில் சணல் வச்சு போட்டோம் அப்படின்னா அந்த மாலை வந்து கூட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அது இருக்கும். வாழை நார் வச்சு போடையில் அந்த மாலை வந்து இத்துரும். அதனால் இப்போ வந்து இது ஒன் டைம் யூஸ் அப்படிங்கிறனால வாழை நாரும் அந்த டேப் வச்சு போட வேண்டியதாக இருக்குது. அதை ஒரே சைஸாக கட் பண்ணிக்கிட்டு இதுக்கு மேலே அந்த அன்றைக்கி நம்ம க்ரீன் கலர் துணி வச்சு பற்றி வச்சிட வேண்டியதான். இந்த க்ரீன் கலர் துணி இந்த க்ரீன் கலர் துணி வந்து நான் வந்து அந்த டிஷ் துணி அப்படி கிழிக்காமல் முழு டிஷ் துணியாக வைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த வெற்றி வேர் எந்த கணம் இருக்கோ அந்த கணத்துக்கு நம்ம வைக்கணும் அப்படிங்கிற வந்து அந்த வரிசையை நமக்கு ஒன்று போல் வரணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த துணி வந்து அதே கணத்தில் வச்சா மட்டும்தான் வரும். ஒரு வருஷம் மட்டும் வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே கோல்டு டேப்பு இந்த ஒரு எட்டு வருஷம் வரைக்கும் இந்த கோல்டு டேப்பு வச்சுட்டு நாலு துண்டுக்குமே ஒன்று போல் பற்றி வச்சு காமிச்சிருந்தேன்.
நண்பர்களே, நாலு மணிக்கு பற்றி வச்சுருக்கோம். அன்புள்ளங்களே பாருங்கள், இதான் அந்த மாலையோட பத்தி. இந்த பத்திக்கு மேலே மறுபடி நம்ம இதை வைக்க போகிறோம், வெற்றி வேர் வைக்க போகிறோம்.
அன்புள்ளங்களே, இது ஒரு ஜான் நாலு வரை கடை வந்துருச்சு. அதனால் இதுக்குள்ளே அந்த துண்டை முடிச்சுக்கிட்டேன். அதே சைஸுக்கு ரெண்டு ஒரு ரெண்டு குஞ்சான் இந்த மாடலுக்கு கொஞ்சம் போட்டேன். மேலே நான் ஜாயிண்ட் அடிக்கலை, எனக்கு கீழே மட்டும் தான் ஜாயிண்ட் அடிக்கிறேன். மேலே அவங்க எந்த லென்த்து தேவையோ அவங்க மேலே ஜாயிண்ட் அடிக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நான் மேலே அந்த ரோப்பு டேப்பை மட்டும் விட்டுருக்கேன்.
இதில் ஒரு மாலை, அதில் ஒரு மாலை முடிஞ்சிருச்சு. இந்த மாலை பிடிச்சிருந்துச்சின்னா அன்புள்ளங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி மாலைகள் உங்களுக்கு வந்து கட்டி தரணும் அப்படின்னா என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ungal pookkadaikaran சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. உங்களோட சப்போர்ட்னாலையும் உங்களோட வியூஸ்னாலையும் தான் எனக்கு இன்றைக்கும் மேலும் மேலும் ஆர்டர் வந்துக்கிட்டு இருக்குது. அனைத்து அன்புள்ளங்களுக்கும்.